My fashion work YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தருமபுரியிலிருந்து உங்கள் ஜெகன். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சின்ன பார்டரை வச்சு அழகான ஒரு நெக் டிசைன் ஒன்று தச்சு காட்ட போகிறோம். இதுக்கு மேட்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேஸ் வந்து எடுத்துருக்கிறோம். இதை ரெண்டையும் பயன்படுத்தி தான் அழகான ஒரு நெக் டிசைன் ஒன்று இந்த வீடியோவில் தச்சு காட்ட போகிறோம். ப்ளவுஸோட பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ப்ளவுஸ்னுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இறக்கம் வந்து 13 இன்ச்சு, செஸ்ட் அளவு வந்து பார்த்தீங்கன்னா 36 இன்ச்சு செஸ்ட் அளவு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு அகலம், அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு இறக்கம் வச்சு நான் வந்து கழுத்தினுடைய அகலம் வந்து நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதில் நம்ம வந்து கழுத்து டிசைன் வந்து நம்ம வந்து வரையணும். அது எப்படி வரையலாம் அப்படின்றத பாருங்கள். இப்போ கழுத்தினுடைய இறக்கத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாக நம்ம வந்து பிரிச்சுக்கலாம். இப்போ மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு உள் பக்கமாகவும், கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 இன்ச்சு வெளி பக்கமாகவும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் ஒரு 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து கழுத்து ரவுண்டு வந்து வரைகிறோம். எப்படி வரைகிறோன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கழுத்து டிசைன் வந்து நம்ம வந்து வரைஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம வரைஞ்சது கம்மி ஜாஸ்தி இருந்தாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த ரவுண்ட் ஷேப்லாம் பாருங்கள், நான் கட் பண்ணதை விட ஒரு நூல் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து தான் வந்து கட் பண்ணுறேன், அந்த ரவுண்ட் ஷேப் வர்ற மாதிரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வந்து நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் துணியில் இந்த லைனிங் துணி அப்படியே வச்சு நம்ம வந்து தையல் வந்து போடலாம். அதாவது ப்ளவுஸ் துணியில் உள்பக்கம் மேல் பக்கம் இருந்தால் மேல் பக்கம் அந்த லைனிங் துணியை வச்சு கீழ்ப்பக்கம் ஓரமாக வந்து தையல் போட்டு அப்படியே வந்து நம்ம வந்து அடித்து வந்து திருப்ப போகிறோம். இல்லை நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கீழே வந்து கிளாத் விட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்படியே வந்து கீழ்ப்பக்கம் வச்சு அப்படியே மடித்து நீங்கள், அதாவது ப்ளவுஸோட உள்பக்கமாக வச்சு அப்படியே மடித்து நீங்கள் வந்து பட்டையாக வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து விடலை, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் அரை இன்ச்சு பிடிச்சி தையல் போட்டு அப்படியே வந்து திருப்பி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரமாக வந்து தையல் வந்து போட்டுக்கிறேன். கீழ்ப்பக்கம் தையல் போடும்போது அந்த லைனிங் துணியும் ப்ளவுஸ் துணியும் ஜாயின் பண்ணுற மாதிரி நம்ம வந்து சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கணும். இந்த கழுத்துக்கு தையல் போடும்போது மட்டும் அந்த கழுத்தினுடைய அகலம் மாறாமல் நம்ம எந்த அளவுக்கு கட் பண்ணமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வச்சு நம்ம வந்து தையல் போடணும். கழுத்துக்கு தையல் போடும்போது மட்டும் ஒன்று மார்க் பண்ணிக்கலாம், அல்லது வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து தையல் வந்து போடலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கழுத்தினுடைய அகலம் வந்து நமக்கு வந்து மாறாது. அந்த ரவுண்ட் ஷேப்பில் நம்ம திரும்பும்போது கொஞ்சம் கொஞ்சம் துணி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலகும். அந்த மாதிரி விலகாமல் இருக்கிறதுக்காக நம்ம பின் பண்ணிவிட்டு வந்து தையல் போடும்போது கழுத்தினுடைய அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவுக்கு நமக்கு வந்து வரும். இப்போ தையல் போட்டு முடித்ததும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும்.
அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் துணியும் லைனிங் துணியும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கழுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணுறதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் தான் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அடித்து திருப்புறதா இருந்தால், இல்லை பைப்பிங் வேணால் அடித்து திருப்புறதா இருந்தால் பேப்பர் கேன்வாஸ் வந்து பயன்படுத்தி தான் செய்யணும். அதை நம்ம வேறு ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம வந்து பைப்பிங் கொடுத்து தான் நம்ம வந்து ஃபினிஷிங் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி ஒரு பக்கம் ஓரம் நம்ம வந்து மடித்து வந்து தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி கழுத்தினுடைய அகலம் இறக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பிட்டாக நம்ம வந்து பிரிச்சுக்கணும். அதாவது ஒரே லென்த்தாக எடுத்துக்கக்கூடாது, ரெண்டு பிட்டாக நம்ம வந்து பிரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கம் வந்து தையல் வந்து போட்டுட்டு வரேன். போட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கழுத்தோட சென்டர் பகுதியில் அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறுத்திக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பாதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப்பிங் வந்து கொடுத்துடணும். கொடுத்துட்டு ரெண்டாவது பக்கம் கொடுக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த ஷார்ப்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரும். இப்போ ஒரு பக்கம் நான் வந்து பைப்பிங் வந்து கொடுக்குறேன். ஒரு பக்கம் ஃபுல்லாகவே வந்து பைப்பிங் கொடுத்துட்டு தான் ரெண்டாவது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பைப்பிங் வந்து கொடுக்கணும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பைப்பிங் கொடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அந்த கார்னர் பகுதி நம்ம வந்து கட் பண்ணி விடணும். அதாவது நம்ம வந்து பைப்பிங் கொடுக்காத பக்கம் அந்த ரவுண்ட் ஷேப் எப்படி இருக்குதோ அதே ரவுண்ட் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர் ஷேப் வந்து கட் பண்ணி விடணும். திரும்ப பைப்பிங் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுட்டு நம்ம வந்து பைப்பிங் கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஷார்ப்பாக வந்து திருப்ப முடியும். இப்போ எப்படி திருப்புறோம் அப்படின்றத பாருங்கள். அதாவது மேல் பக்கம் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பைப்பிங் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த சைடு வந்து மடிக்கணும், நேராக மடிச்சுக்கணும். பைப்பிங் இருக்கிற நேராக நம்ம வந்து மடிச்சுக்கணும். மிச்சம் இருக்கிற கிளாத்தை பைப்பிங் கொடுக்கக்கூடிய அளவு போக டபுளாக வந்து மடிக்கணும். திருப்பி நான் காட்டுறேன் பாருங்கள், உள் பக்கமாக திருப்பி காட்டுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். ஷார்ப்னஸ் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இப்போ திருப்பி காட்டுறேன் உள்பக்கமாக. ஃபஸ்ட்டு வந்து அந்த பைப்பிங் இருக்கிறதுக்கு நேராக வந்து மடிக்கணும். அடுத்து பைப்பிங் எவ்வளோ கொடுப்போமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கிட்டு அதுக்கு மேலே இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டபுளாக மடிக்கணும். ரெண்டு மடிப்பு மடிச்சிங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மடிஞ்சு வரும். இப்போ மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பைப்பிங் வந்து கரெக்டாக வரும். அந்த ஷார்ப்னஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அப்படியே தையல் போட முடியல அப்படின்னா நீங்கள் ஊசியில் வந்து நூல் தனியாக கோர்த்து நீங்கள் கையில் டாக்கா அடிச்சுட்டு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தையல் வந்து போடலாம். அந்த மாதிரி தைச்சிங்கன்னா மட்டும்தான் அந்த சென்டர் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரும். இந்த டிசைனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதி மட்டும் தான் நமக்கு டிசைன் எடுப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேர் பீஸ் நான் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த நேர் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக மடித்து ஒரு 1/4 இன்ச் அகலத்துக்கு அல்லது ஒரு அரை இன்ச் அகலத்துக்கு வந்து நீங்கள் தையல் வந்து போடலாம். 1/4 இன்ச்சும் போடலாம், அரை இன்ச்சும் வந்து போடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அகலத்துக்கு வந்து போட்டு அப்படியே வந்து திருப்பிக்கிறேன்.
அதாவது போக்ஸ் கம்பி வச்சு நம்ம வந்து பிசுறு இல்லாமல் நம்ம வந்து திருப்பிக்கிறோம். நம்ம வந்து உள்ளே வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சி தையல் போடுறோமோ அந்த அளவுக்கு தான் எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் வந்து இருக்கணும். கால் இன்ச்சு பிடிச்சி தைச்சா கால் இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கணும். அரை இன்ச்சு பிடிச்சி தைச்சாலும் அவ்வளோதான் துணி வந்து இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய அளவு வந்து அப்படியே நமக்கு வந்து மேலே வந்து திரும்பும். எக்ஸ்ட்ரா இருந்தால் உருண்டையாக வந்துடும். இப்போ நம்ம வந்து போக்ஸ் கம்பி வச்சு நம்ம வந்து திருப்பிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேர் பீஸ், நேர் பீஸும் எடுத்துக்கலாம், குறுக்கு பீஸும் எடுத்துக்கலாம். ஆனால் கிராஸ் பீஸ் வந்து எடுக்கக்கூடாது. கிராஸ் பீஸ் எடுத்திங்கன்னா இது வந்து ஜங்கம், கழுத்து வந்து நம்ம ப்ளவுஸ் போடும்போது கட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம வந்து திருப்பிக்கலாம். இதை திரும்பும்போது பார்த்தீங்கன்னா அதாவது முறுக்கிற மாதிரி வரக்கூடாது. அதாவது நம்ம நாட்டு வந்து தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து ரவுண்டாவோ இல்லை முறுக்கிட்டோ வந்து வரக்கூடாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேராக இருக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமாக வந்து தையல் போடுங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னா எனக்கு கால் இன்ச்சுக்கு கரெக்டாக ஒரே நேராக வந்து வருது. இதை நம்ம வந்து இந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதியை நம்ம வந்து கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பகுதி நம்ம ப்ளவுஸ் போடும்போது உள்பக்கம் வந்து மடியாது. அதேமாதிரி மேல் பக்கம் இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் ஷேப்பும் உள்பக்கம் மடியாமல் இருக்கிறதுக்காக இதை நம்ம மேல் பக்கம் கொண்டு போய் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டாக மடித்து சென்டர் கரெக்டாக வச்சு கரெக்டாக சென்டரில் வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் அந்த மேல் பக்கம் அந்த ரவுண்ட் ஷேப் கழுத்துக்கு திருப்பணும் இல்லைங்களா, அந்த இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வந்து ஜாயிண்ட் ஆகணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அதேமாதிரி ப்ளவுஸ் போடும்போது கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த கார்னர் பகுதி, மேலே இருக்கக்கூடிய அந்த ரவுண்ட் பகுதி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்பக்கம் மடியாமல் இருக்கும். கழுத்தும் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இதில் நம்ம ஒரு டிசைனும் உருவாக்குன மாதிரி இருக்கும். இப்போது அந்த ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேல் பக்கம் ரவுண்டுக்கு வைக்கிறது ஒரே அளவுக்கு கரெக்டாக வந்து மார்க் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி கழுத்து கொஞ்சம் அகலமாக விரித்து வச்சு நம்ம வந்து தையல் போடணும். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸ் போடும்போது கழுத்தினுடைய அகலம் எந்த அளவுக்கு விரிஞ்சு உக்காரும் அப்படின்றத நம்ம வந்து முன்கூட்டியே கரெக்டாக நம்ம வந்து மார்க் பண்ணி நம்ம வந்து அந்த டாக்கை அடிக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகாது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் போடும்போது ரொம்ப இழுத்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அது ப்ளவுஸ் ஃபிட்டிங்கே வந்து கரெக்டாக வந்து உக்காராது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து கழுத்தை விரித்து வச்சு நான் வந்து தையல் வந்து போடுறேன். இந்த மாதிரி விரித்து வச்சு போடும்போது பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் வந்து சுருக்கம் வர மாதிரி இருக்கும். நம்ம எப்பவுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் வந்து அந்த டாட் பிடிப்போம். டாட் பிடிக்கும்போது அது கரெக்டாக வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே காட்டினோம் இல்லைங்களா ஒரு சின்ன பார்டரு, அந்த பார்டரை வந்து எடுத்துக்கலாம். நமக்கு டிசைன் வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நாம் வந்து நாலாக மடிக்கணும். அதாவது ஸ்கொயராக மடித்து ஒரு பக்கம் அந்த பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கிராஸாக வந்து கட் பண்ணணும். கட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெண்ட் பண்ணி கட் பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். கரெக்டாக அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த we shape gap கரெக்டாக வர்ற மாதிரி நம்ம பார்த்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டிசைன் வந்து சின்னதாக தான் வைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எவ்வளோ பெருசு வேணாலும் வைக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 இன்ச் அகலத்துக்கு தான் வைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பார்டர் கொஞ்சம் பெருசாக வச்சு நம்ம தைக்கும்போது டிசைன் கொஞ்சம் பெருசாக வரும்.
இதனுடைய பிசுறு வந்து மறைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீழ்ப்பக்கம் இருக்கக்கூடிய அந்த we shape ரவுண்டுக்கு மட்டும் நான் வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து கொடுக்குறேன். இந்த லேஸ் வந்து வி ஷேப்புக்கு கொடுக்கும்போது கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷார்ப்பாக வரும். அந்த ஷார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேஸ் வந்து கரெக்டாக நம்ம வந்து திருப்பணும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம 2 டைம் வந்து இந்த லேஸை வந்து எப்படி பயன்படுத்தணும், எப்படி வந்து ஷார்ப்பாக வந்து அதை திருப்பணும் அப்படின்ற வீடியோ நம்ம வந்து ஏற்கனவே வந்து போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அது வந்து தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம் ரவுண்டு மட்டும் நம்ம வந்து திருப்பி இருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு வந்து கேப் விட்டுட்டு இந்த பைப்பிங் ஓரமே வந்து பார்த்தீங்கன்னா லேஸ் வந்து கொடுத்துட்டு வரேன். மேல் பக்கம் வந்து வச்சுட்டு வரும்போது அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த வி ஷேப்புக்கும் அந்த மேல் ரவுண்டுக்கும் நாம் ஒன்றும் கொடுக்கல. அந்த மேல் ரவுண்டும் கரெக்டாக அதே மாதிரி நம்ம வந்து கொடுத்து கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு ஷார்ப்பாக திருப்பணுமோ அதே மாதிரி மேல் பக்கமும் கரெக்டாக நம்ம வந்து திருப்பணும். இது ரெண்டையும் திருப்பி கரெக்டாக நம்ம வந்து தைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிளான மாடல் தான். அந்த கழுத்து மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து கட் பண்ணி நம்ம சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பார்டரை ஒன்று வச்சு நம்ம வந்து சிம்பிளாக வந்து ஒரு மாடல் ஒன்று ரெடி பண்ணியிருக்கிறோம். பார்க்கும்போதே தெரியும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இந்த மாடல் வந்து தைக்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா பைப்பிங் கொடுத்து தைக்கிற மாடல். இதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேப்பர் கேன்வாஸுக்கு பயன்படுத்தி எப்படி தைக்கிறது அப்படின்றதையும் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு நெக் டிசைன் ஒன்று தைச்சி காமிச்சிருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லேஸ் மட்டும்தான், ஒரு ரவுண்டு மட்டும் தான் கொடுத்துருக்குறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 ரவுண்டு வேணாலும் நம்ம வந்து கொடுக்கலாம். அது ஒன்றும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டாக கொஞ்சம் இருக்கும். இப்போ கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த டாட் பிடிக்கிறேன். ஏன்னா மேல் பக்கம் கழுத்து கொஞ்சம் விரித்து வச்சு தையல் போட்டதுனால அந்த டாட் பிடிச்சாதான் அந்த கழுத்தினுடைய அமைப்பு வந்து கரெக்டாக நமக்கு வந்து வரும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ உள் பக்கம் மேல் பக்கம் ரெண்டுமே ஃபினிஷிங் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பாருங்கள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு லேஸ் வந்து நான் வந்து சும்மா வச்சு காட்டுறேன் பாருங்கள், கையில் வச்சு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் ரவுண்டு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப்லேயே வந்து வச்சு காட்டுறேன். கீழே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இன்ச்சு கேப் விட்டோ இல்லை ஒரு அரை இன்ச்சு கேப் விட்டோ நம்ம வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக நமக்கு வந்து தெரியும், கொஞ்சம் அகலமாக தெரியும். அப்படி இல்லை இதுக்கு நடுவில் வேறு ஏதாவது கிளாத் கொடுத்து தைச்சாலும் அதுவும் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கீழ் பக்கம் அந்த வி ஷேப்பில் மடித்து வச்சு லேஸ் கொடுத்தாலும் அதுவும் பார்க்க நல்லாயிருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 டிசைன் வந்து நாம் வந்து உருவாக்க முடியும். இதே மாதிரி கழுத்து மாடலில் பேப்பர் கேன்வாஸ் கொடுத்து டபுள் கலர் பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு நெக் டிசைன் வந்து தைக்கிறது அப்படின்றத நம்ம வேறு ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். இந்த நெக் டிசைன் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நெக் டிசைன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் my fashion work சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.